அருகம்புல் வந்து நம்ம ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணும்.
ஆ ஆ
ஸ்டொமக்கை மட்டும் இல்லை, உடம்பே க்ளீன் பண்ணும்.
இயற்கையை சமநிலைப்படுத்துறதுக்கு தான் இந்த களிமண்ல விநாயகர் செய்றோம். ஓ my God, என்ன தம்பி சொல்ற?
சில வடக்கு நண்பர்கள்னா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. அப்பா விநாயகா, கூட நீ வான்னா எவனையோ கோர்த்து விட்டு வேடிக்கை பாக்குறியே, நியாயமா?
நம்ம நம்ம எல்லாரும் பாவம் பண்ணிட்டு இருக்கோண்ணா.
என்ன தம்பி சொல்ற?
ஆமாண்ணா.
என்ன என்ன தெளிவா சொல்லு பாப்போம்.
இல்லைண்ணா, இப்போ நம்ம பிறந்ததுலேருந்து முன்னாடியெல்லாம் போக வேணாம், நம்ம பிறந்ததுலேருந்து இந்த மனுஷனை தனியாகவே தானே உட்கார வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆமா.
காலையில் ஒன்று படித்தேண்ணா, என்னன்னா
ஆ இல்ல அதான் பக்கத்துல சுண்டெலி இருக்காங்கல்ல.
அது அது வந்து தோளார் பாதுகாவலர் அப்படி கூட இருக்கலாம்.
ஆ ஆ அது அது சரி, ஓகே.
பேர்
பேர் ஆ ஆ சரி.
இவர் நம்ம சிங்கிளாகவே வச்சிருக்கோம்.
சிங்கிள் பசங்க, சிங்கிள் பசங்க.
சிங்கிள் ஹீரோன்னு தான் சொல்லுவாங்க, பேச்சுலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அப்படி இல்லையா?
அந்த பாவம் தான் பண்ணியிருக்கோம்.
ஓ my God, என்ன தம்பி சொல்ற?
சில வடக்கு நண்பர்கள்னா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ ஆ இது என்ன தம்பி புது கதையா இருக்கு?
ஆமாம், கல்யாணன்றோட கல்யாணங்கள் ரெண்டு பொண்டாட்டினா.
அப்ப கண்டிப்பா நம்ம பாவம் செஞ்சிருக்கோன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவர் ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு நம்ம இங்க சிங்கிளா வச்சுட்டு இருக்கிறது தான் நீ ஃபீல் பண்ற.
ஆமாம்
சரி, என்னது, யார் அந்த ரெண்டு பொண்டாட்டி சொல்லு.
அண்ணா, ஒருத்தங்க பேர் ரித்தி, இன்னொருத்தங்க பேர் சித்தி.
ஓகே, சித்தி. ஆ
ரித்தி வந்து செழிப்பை கொடுக்குதுண்ணா.
ஓகே
அப்புறம் சித்தி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்மீகத்தையும் வெற்றியும் குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இதில் இன்னொரு ஹைலைட் இருக்குன்னா, இது இது ஒரு சமயம்.
ஆ ம்
இன்னொரு குரூப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆகி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பசங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு வேற.
ம் ஆ ஒய்ஃப் ஆயிடுச்சுன்னா அப்போ குழந்தை வர்றது ச சகஜம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அவங்க ஒரு இது நம்ம ஆளுங்க ஒரு பிரம்மச்சாரி.
ஆ ஓகே. ஆ ம் ஐயையோ தப்பாச்சே.
அது அந்த பாவத்தினாலே என்னமோ நம்ம இப்படியே,
<laughs>
அதனாலதான் மன்னிச்சிருங்க.
ஆ ஆ
அதனால பிராய்ச்சித்தமா ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம்லண்ணா, அது வந்து அது மக்களுக்கு கொஞ்ச நேரத்தில் தெரியும்ண்ணா.
ஆமா, என்னது நம்ம காட்டுவோம். ஆ ஆ ஓகே,
அதனால தான் நான்
சரி, ஓகே. நீ ஃபீல் பண்ணதெல்லாம் ஓகே தான். ஆனா ஃபீல் பண்ணாம நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா எல்லா கடவுளுமே அது பண்ணுவாங்க தம்பி. ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை பத்தின ஃபுல் சயின்ஸை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நான் Niruban Tolkappiyan,
நான் Aadhavan Ramasamy. Welcome to Yogam vlog.
welcome to Yogam vlogs.
சொல்லுங்கண்ணா.
என்ன தம்பி?
அதான் அறிவியல் ஏதோ சொல்கிறேன் நீ.
ஓ எஸ் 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 அறிவியல். விநாயகர் சதுர்த்தினா என்ன உனக்கு ஞாபகத்துக்கு வரும்?
விநாயகர் சதுர்த்தினா அதான் நம்ம பசங்கெல்லாம் காசு சேர்த்தி விநாயகர் சிலை எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு அப்புறம் கண்ணை திறக்காம.
ஆ எனக்கு அந்த அனுபவம்லாம் இல்லை தம்பி.
இல்லையாண்ணா சொல்கிறேண்ணா, கண்ணை கட்டிடுவாங்க, கொண்டு வந்து ஒரு குடிசை மாதிரி போட்டுருவோம், இல்லைன்னா அட்டையில் போட்டு விநாயகர் உள்ள உட்கார வச்சுருவோம்.
ம் ஆ ஓகே.
கண் திறக்க மாட்டோம்.
ம் ம்
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் கண்ணை திறப்போம்.
ஓ, எத்தனை நாள் இது மாதிரி வச்சிருப்பீங்க?
அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் வேணாலும் வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் கண்ணை ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓகே. ம் கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு
கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு பூஜை டெய்லி. ஆனால் பூஜை, சுண்டல், அப்புறம் அவல், பொரி, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப பொங்கல், அப்புறம் கொழுக்கட்டை, அப்புறம் இதெல்லாம்.
ம் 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 ஓகே. ம் ம் ஆ ஆ ஆ
அப்புறம் ஆனால் சிலை வச்சதுக்கப்புறம் பூஜை இதில் பார்த்தீங்கன்னா அருகம்புல், அது சாணியிலே வச்சு அருகம்புல் சொருகி விடுவாங்கண்ணா கோலத்தில், அது விட்டுருங்க.
ஆ ஓகே ஓகே. ம்
இதில் ஸ்பெஷலாக மு விநாயகர் அருகம்புல், தேங்காய் பழம் உடைக்கிறது, அந்த மாதிரி நார்மலாக சாமி கும்பிட்ற மாதிரி.
ம் ஓ சூப்பர் சூப்பர். ஓகே, இப்போ நீ சொன்னதை வச்சு நம்ம சயின்ஸ். ஆனா இதுல வந்து இன்னொன்னு மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். என்னன்னா போய் கரைப்பாங்களே
ஆ அது எண்டுண்ணா, அது பர்மிஷன் கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
எண்டு. ஆ ஓகே
இந்த தேதி இவங்கெல்லாம் போகணும் அப்படின்ற மாதிரி.
பண்ணியிருப்பாங்க.
சிலை வைக்கிறதுக்கே கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கி தானே ஆகணும்.
ஓகே.
ஸோ வாங்கிட்டோமா நம்மெல்லாம் ஒரு மாதிரி இது பண்ணிட்டு அப்புறம் இந்துத்துவா அந்த அமைப்பு அவங்களுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் ஏன்னா மொத்தமாக போய் அவரை கரைக்க முடியாதுல்ல, அதனால் பாதி பாதியாக இந்த டேட்டு நீங்கள்லாம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு மூணு நாள் கரைச்சிருவாங்க.
ஆமா. ஓ ஓ ஓ கரைச்சிருவாங்க. ஆ
எங்கள் ஊரில் வந்து கரைக்கிற டேட்டை மறந்துட்டானுங்க.
ஆ ஆனா அதெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமேல் தான் நடக்கும் இல்ல? கரெக்டா அந்த டே அந்த ஆ முடிஞ்சதுக்கு அப்புறம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிஞ்சதுக்கு அப்புறம் போன வருஷம்தான்.
ஆ
அப்புறம் என்னடா கரைக்கல என்னோடனே, இல்லை எல்லாம் வேலைக்கு போயிட்டா வரல கரைக்கல. அடுத்த நாள் எங்கள் ஊரில் கிணறு இருக்கு, போய் கிணத்துல போட்டு.
கிணத்துல போட்டு கரைச்சிட்டீங்க. ஐயையோ தப்பாச்சே.
தப்பு தானா, சரி எல்லாம் தண்ணி தானா, ஓடுற தண்ணி இது இருக்கிற தண்ணி, சரி ஓகேன்னு அப்படி கரைச்சாச்சு.
ம் ஆ இருக்கு இல்ல தம்பி, அதுலயும் ஒரு சயின்ஸ் இருக்கு. இப்ப நீ சொன்னதை வச்சே வந்து சயின்ஸ் நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம மக்களுக்கு ஆஹ் கடவுள் அப்படின்ற பேர்ல நிறைய சயின்ஸ் சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா? ம்
அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீ அந்த அருகம்புல் சொன்னல, அருகம்புல், அப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்றது கொழுக்கட்டை.
ம் ம்
கொழுக்கட்டை வந்து எதுல செய்யறாங்க தம்பி?
கொழுக்கட்டை அரிசி மாவாண்ணா? அரிசி மாவு உள்ள தேங்காய், ஸ்வீட்டு, ஆ நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு போட்டு மோமோஸு.
அரிசி மாவு, ஆஹ் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி. ஓகே. ஆமா. ஆ மோமோஸ்.
ஆமாண்ணா.
மோமோஸ் வந்து அது இதனுடைய ஹாலிவுட் வெர்ஷன் மோமோஸ். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து எப்பயுமே ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் அந்த டைம்ல தான் வரும். ஸோ அப்படி வரப்ப கிளைமேட்டிக் சேஞ்ச் நடக்கும்.
ம்
எப்படின்னா இப்போ வந்து இது வரைக்கும் ஃபுல் ஹாட்டான கிளைமேட்ல இருந்திருப்பாங்க. அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் மழை காலம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம்ல அந்த சேஞ்ச், அந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் நடக்கிறப்ப நம்ம உடம்புல சில மாற்றம் நடக்கும்.
ம் ஆமாண்ணா.
அந்த மாற்றத்தை சமநிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த கொழுக்கட்டை அப்படின்ற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க.
அடுத்துனா அருகம்புல்.
அடுத்தது அருகம்புல் தம்பி.
அருகம்புல் ஆனால் நான் வில்லேஜ், அருகம்புல்லை பற்றி தெரியும்.
ஆ ம் சொல்லு தம்பி.
கஷாயமெல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
ஆமா.
அருகம்புல் அருமருந்து. அருகம்புல் வந்து நம்ம ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணும்.
ஆ ஆ கரெக்ட்.
ஸ்டொமக்கை மட்டும் இல்லை, உடம்பே க்ளீன் பண்ணும்.
சயின்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கே தம்பி. Very good very good.
அருகம்புல்லை பற்றி தெரியும்.
Okay okay. So அதுவா?
okay.
ஸோ இது ரெண்டுமே வந்து மேக்சிமம் இந்த விநாயகருக்கு நம்ம வைப்போம்.
ம்
அதுவும் இல்லாம களிமண்ல தான் செய்யறோம் தெரியும்ல.
ம்
விநாயகர் வந்து நம்ம களிமண்ல செஞ்சு க கரைப்போம். அதுல மிகப்பெரிய விஷயம்லாம் இருக்குது. என்னன்னா நம்ம இயற்கையை சமநிலைப்படுத்துறதுக்காகவும், நம்ம உடம்ப சமநிலைப்படுத்துறதுக்கு நம்ம ஃபுட்டுக்கு சொல்லியாச்சு, இயற்கையை சமநிலைப்படுத்துறதுக்கு தான் இந்த களிமண்ல விநாயகர் செய்யறோம்.
அது எப்படின்னா ம் ம்
களிமண்ல விநாயகர் செஞ்சிருவாங்க. சின்ன சைஸா இருந்தாலும் சரி, பெரிய சைஸா இருந்தாலும் சரி. இப்பதான் நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. பட் அப்பெல்லாம் வந்து ஒன்லி களிமண் தான். களிமண்ல நீட்டா அந்த பிள்ளையாரை பிடிச்சி வச்சிருப்பாங்க. வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஹெர்ப்ஸை வச்சு, இது இது வந்து வெட்டா தான் இருக்கும், ட்ரை ஆயிடாது, வெட்டாத ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கும்.
ஆ ஈரப்பதம் இருக்கும். ம்
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அபிஷேகத்தை பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் இருபத்தொரு நாளைக்கு இருபத்தொரு ஹெர்ப்ஸ் பண்ணுவாங்க. போட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு அதை வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து என்ன ஆகும்னா இந்த இருபத்தொரு நாள்ல வந்து ட்ரை ஆயிடும் நல்லா.
ம்
அந்த மூலிகையத்தெல்லாம் மூலிகை எல்லாமே, இந்த மூலிகையில என்னென்ன நம்மளுக்கு தெரிஞ்ச மூலிகைகள் என்னென்னா துளசி, மஞ்சள், இந்த மாதிரி மூலிகைகள்லாம் ஆஹ் அது நிறைய இருக்கு. ஸோ இந்த இருபத்தொரு மூலிகைகளும் அது ஃபுல்லா உள் வாங்கியிருக்கும். இது என்ன பண்றாங்கன்னா இதை எடுத்துட்டு போய் அப்படியே ஆத்துல கரைப்பாங்க.
ம்
நீ சொல்ற கிணத்துல கரைக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லை.
ஓ
ஆத்துல கரைக்கிறப்ப என்ன யூஸ் அப்படின்னா இதேதான் இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் நடக்கிறப்ப ஆத்துல வந்து வெள்ளம் அதிகமாகும். வெள்ளம் ஏன் அதிகமாகுதுன்னா ஆத்து கீழே இருக்கிற களிமண் வந்து கரெக்டா வந்து இதா இருக்காது. அதாவது எப்படி சொல்றதுன்னா மேலேயும் கீழேயுமா இருக்கும்.
ம் ஏத்தியும் தேத்தியுமா.
ஆஹ் ஆஹ் இப்ப பதினெட்டு பட்டியல இருக்கிற எல்லா விநாயகத்தையும் எடுத்துட்டு போய் ஒரு அந்த ஆத்துல வைக்கிறப்ப அந்த களிமண்ணை வந்து அதை சமநிலைப்படுத்துறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வெள்ளம் அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காது. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இது. ஸோ இது இல்லாம உனக்கு வந்து அந்த வாட்டரை வந்து பியூரிஃபை பண்ணும்.
ம்
வாட்டர் பியூரிஃபிகேஷனுக்கு இது ரொம்ப யூஸ். ஏன்னா அந்த ஹெர்ப்ஸ் இருபத்தோரு ஹெர்ப்ஸ் நம்ம மூலிகைகள் யூஸ் பண்றோம்ல, அந்த மூலிகை என்ன பண்ணும்னா அந்த ஆத்துல இருக்கிற ஆத்துல வந்து நிறைய கெட்டு போயிருக்கும். அந்த ஒரு வருஷத்துல வந்து நிறைய மணல்கள் எல்லாமே கெட்டு போயிருக்கும். அந்த தண்ணியில இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது எப்படி சொல்றது அதோடைய வீரியத்தை இழந்திருக்கும் அந்த டைம்.
அது இல்லாமல் நம்ம தான் கம்முன்னு இல்லாமல் சாயப்பட்ட கழுவி எல்லாம் திறந்து விட்றோம்.
ஆஹ் இந்த காலத்துல அந்த மாதிரி வேஸ்ட், இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட், இந்த மாதிரி நிறைய இதுல வந்து நம்ம ஆறு மாசுபடுது.
ஆ
ஸோ அதெல்லாம் கிளியர் பண்றதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சிலையை கரைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்பயே கலர் கலரா வந்து அந்த விநாயகரை இது பண்ணணும், அலங்கரிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க.
ரசாயனம் யூஸ் பண்ணுறாங்கன்னா
அது தவறு. அதை நம்ம வந்து
இதுக்கு இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டே பரவாயில்ல மேடம்.
பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுது.
இல்லை, இந்த வாட்டி கட்டுப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
அப்படியா? ஓகே.
நல்லா செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் செய்யும் போதே அவங்க ஈஸியாக கரையக்கூடியதாகவும் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆ ஓகே.
அப்புறம் இன்னொன்னுங்கண்ணா, இன்னமும் அந்த விநாயகர் சதுர்த்தினா சில பாடல்கள், காலாங்களி கரிகாலம் ஆகி போச்சுடா, லார இது பிள்ளையார்பட்டி அஜித் தலை தலை பாட்டு.
அதான் ஆகி போச்சுடா. பிள்ளையார்பட்டி.
நியூ இயர் அன்னைக்கு இளமை ஏதோ சாங்கோ அந்த மாதிரி இதுக்குன்னு ட்ரெடிஷ்னல் சாங் வச்சிருக்காங்க.
ஆஹ் இல்ல ஆஹ் அந்த மாதிரி அது பார்த்தாலே இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுதான் முக்கியமான சயின்ஸ் தம்பி.
ம்
இந்த இந்த சயின்ஸ் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணனாலே இயற்கையும் நம்ம பாதுகாத்துக்கலாம், நம்ம உடம்பையும் பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த விநாயகர். அதே மாதிரி இப்ப நீயே தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து ரெண்டு ஒய்ஃப் அப்படின்னு சொன்னேல, அது வந்து லிட்ரலா கிடையாது, அது வந்து லாஜிக், அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஆமா புராணம் தான், அது ஒரு கதை, கற்பனை தான்.
ம் ம் புராணமாண்ணா? புராணம்னாலே கற்பனை தான்ண்ணா.
அந்த கற்பனையிலேயே ஒரு சயின்ஸ் இருக்கு.
ம்
நீ சயின்ஸ் சொன்ன பாத்தியா, இந்த ரித்தி சித்திலேயே நீ சொன்ன விஷயம் என்னது, சயின்ஸ் தான் சொன்ன. சோ சயின்ஸ்ல வந்து நம்ம இப்ப நாம மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கோம்.
ம்
ஏன் இந்த மரத்துக்கு நீ நிறைய பிள்ளையார் கோயில் பாத்தீங்கன்னா மரத்துக்கு பக்கத்துல வச்சிருப்பாங்க, சிலையை வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா நீ வந்து இந்த மரத்துக்கு கீழே எல்லாம் நிக்க மாட்ட, நிழலுக்கு நிப்போம். ஆனா இதுல இருக்கிற விஷயம் வந்து தெரியாது, சயின்ஸ் தெரியாது. அதுவும் இந்த வலது பக்கம் சுத்துறது அதுவும் ஒரு சயின்ஸ் இருக்கு. இந்த மரத்துல இருக்கிற ஆக்சிஜன் வந்து நம்ம உடம்புல இப்ப நிறைய இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து நீ போய் இந்த கோயிலை சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சில சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா குழந்தை உண்டாகாததுக்கு காரணம் என்னன்னா நம்ம உடம்புல ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கு அப்படின்றது ஒரு கைண்ட் ஆஃப் சயின்ஸ்.
ம்
இந்த குறையை நிறைவேற்றணும்னா நீ இந்த மாதிரி ஒரு கோயில்ல இருக்கிற மரத்தை சுத்தி வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மரம் வந்து நிறைய ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ இந்த மரம் வந்து கண்டிப்பா நிறைய ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும். நீ நார்மலா அங்க போய் நின்றுட்டு இருக்கிறதுக்கும் இந்த மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓகே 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 அதான் நிற்கும் போதே காத்தால் நல்லா இருக்கும்.
புரியுதா? ஆஹ் காத்து இருக்கும். அதே சமயம் இன்டைரக்டா நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து இது நிரப்பிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா நம்ம ப்ராப்ளம் எல்லாமே நம்ம உடம்புல ஏதாவது குறை இருக்குன்னா அந்த குறை நிவர்த்தி ஆகும். சோ பிள்ளையார் வந்து ஒரு மரத்துக்கு கீழே இருப்பாரு, ஆனா பிரச்சனையை தீர்க்கிறது அந்த மரம். நான் அதிகமா கோயிலுக்கு போறதுக்கு விரும்புவேன் தம்பி, ஏன்னா இந்த மாதிரி பாசிட்டிவான வைப்ஸ் எல்லாம் கிடைக்கும் நமக்கு.
ஓகே.
ஸோ இதுதான் இது
மெயினாக நான் இங்கே வர்றதுக்கு காரணம் இந்த இலையை பிச்சு பீப்பி செய்யலாம். சின்ன வயசுல செஞ்சது இது.
எப்படி தம்பி செய்யறது?
ஆக்சுவலி அரச மரம் இல்லைன்னா
ஆஹ் இது இலையை வச்சு சில இதெல்லாம் சொல்லுவாங்க.
அப்படியாண்ணா?
ஆஹ்
அதெல்லாம் தெரியாண்ணா. இப்படி சுட்டி விட்டு,
எப்படி இப்படி இப்படி சுட்டுறதா?
ஆமாண்ணா இப்படி சுட்டிங்க.
ஏ
ஏ வரலையாண்ணா?
வரலையே தம்பி, எப்படி அது?
இதே தான் நான் சுட்டு விட்டு இங்கே மடக்கி விட்டுக்கோண்ணா.
ம்
புங்க மரத்தில் வரும்ண்ணா, ஆலமரத்துலேயும் வரும்.
ஆ
ஆனால் நம்ம மேக்சிமம் புங்க மரம் தான். இந்த இதில் தான் நம்ம புங்க மரத்தில் தான் நல்லது. ஆனால் இது வந்து சின்னூண்டு இலை, அது பெரிய இலை சவுண்டு, இது சின்ன இலை சவுண்டு.
ம்
காற்று தாங்க வருது.
அடுத்த விலாகில் இது எப்படி ஊதுன்னு நான் கற்றுக்கிட்டு வந்து உங்களுக்கு நான் சாம்பிள் காட்ட போகிறேன். ஓகே, ஸோ அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கொலக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ நாங்கள் சொன்ன சயின்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஹெல்த்தியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க.
நம்ம Yogam Vlogs வந்து Facebook and Instagram ரெண்டுலையுமே இருக்கு. ஸோ மக்களாகிய நீங்க வந்துட்டு அதுலயும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம Yogam Vlogs யூடியூப் சேனலை லைக்ஸ், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ நன்றி.
ஸோ நன்றி. Yogam Vlogs.
Yogam vlog.